வணக்கம் மாணவர்களே, நம்முடைய இரண்டாம் பாடம் நீர். இந்த வீடியோல நாம நீர் ஆதாரங்களை பற்றி படிக்க போறோம். நீர் நமக்கு எங்க இருந்தெல்லாம் கிடைக்குது அப்படின்னு படிக்க போறோம். பாருங்க, ஏற்கனவே நாம மழையின் பயணம் படிச்சோம் இல்லையா? அதே விஷயம்தான். நல்லா உற்று நோக்கி கவனிங்க. மேகங்களிலிருந்து மழை துளிகளாக கீழே வரும் நீர் ஆழம் குறைவான பள்ளங்களில் தேங்கி நின்றால் அவற்றை நாம குளம்னு சொல்றோம். ஆழம் அதிகமான பெரிய நிலப்பரப்பில் தேங்கி நின்றால் அவற்றை நாம ஏரி அப்படின்னு குறிப்பிடுவோம். கவனிங்க, குளம் மற்றும் ஏரி இவற்றில் உள்ள நீர் தேங்கி நிற்கும். அடுத்து மலையின் மீதுள்ள பனிப்பாறைகள் உருகி வரும் நீர்த்துளிகள் ஆறாக மாறி ஓடி வருகின்றன. ஆற்று நீர் ஓடி வரும், ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்ந்து வரும். சமவெளி பகுதிகளில் எல்லாம் பாய்ந்த பிறகு ஆற்று நீர் இறுதியாக கடலை சென்றடையும். மழையின் அதிகப்படியான நீர் நிலத்தால் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீராக நம்ம பூமிக்கு அடியில தேங்கி நிற்கும். சரியா? இப்ப கவனிங்க, மேகங்களிலிருந்து மழை துளிகளாக நமக்கு நீர் பூமியில் உள்ள நீர்நிலைகளை வந்து அடைகிறது. இந்த நீர்நிலைகளில் உள்ள நீர் சூரிய வெப்பத்தால் ஆவியாகி மீண்டும் மேலே செல்கிறது. அவை மேகமாக மாறுகின்றன. பின்னர் மேகங்களிலிருந்து நமக்கு திரும்பவும் மழை கிடைக்கிறது. அதை தான் இந்த அம்பு குறியிட்டு காமிச்சிருக்காங்க. சரி, இந்த நிலத்தடி நீரை நாம எப்படி பயன்படுத்துறது? அதுதான் நிலத்துக்கு அடியில போயிருச்சே, எப்படி பயன்படுத்தலாம்? இந்த நிலத்தடி நீர் தான் கிணறுகள்ல இருந்து நாம இந்த நீரை இறைத்து பயன்படுத்துவோம் இல்லையா? அடுத்து ஆழ்துளை கிணறுகள் மூலமாக மோட்டார் மாட்டி இந்த தண்ணீரை எடுத்து நாம விவசாயத்திற்கு பயன்படுத்துவோம். அடுத்து அடிக்குழாய் மூலமாகவும் நிலத்தடி நீரை நம்மால் மேலே கொண்டு வர முடியும். இந்த நல்ல நீரை தான் நாம குடிக்க, விவசாயத்திற்கு, குளிக்க, சமைக்க எல்லா வேலைகளுக்கும் பயன்படுத்துறோம். அடுத்து ஆறுகளில் உள்ள நீர் நம்மளுடைய வீட்டுக்கு எப்படி வருது? இங்க பாருங்க, மழைக்காலங்களில் அதிகமாக பெய்கிற மழையை அணைகளில் தேக்கி வைப்பாங்க. அணைகளில் உள்ள நீரை விவசாயத்திற்காக திறந்து விடுவாங்க. இந்த நீரை தான் பாருங்க விவசாயத்திற்கும் நாம பயன்படுத்துவோம். இந்த ஆற்று நீரிலிருந்து பெரிய பெரிய குழாய்கள் மூலமாக நீரை உறிஞ்சு எடுப்பாங்க.
அந்த தொட்டிகளிலிருந்து தான் நமக்கு இந்த மேல்நிலை தொட்டிக்கு நீர் வரும். இங்க நீரை தூய்மைப்படுத்துவாங்க. தூய்மைப்படுத்திய நீர் தான் நம்மளுடைய வீடுகளுக்கு வரும் இல்லையா? அவற்றை நம்ம கீழ்நிலை தொட்டிகளில் சேகரித்து வச்சிருப்போம். இங்க இருந்து மோட்டார் போட்டு குழாய் மூலமாக நம்ம வீட்டு நீர் தொட்டிக்கு கொண்டு வருவோம். அதன் பிறகு இந்த வீட்டு நீர் தொட்டியில இருந்துதான் நம்மளுக்கு டேப் மூலமாக இங்க பாருங்க பயன்பாட்டுக்கு வருகிறது நீர். சரியா? அடுத்து நமக்கு அதிக காய்ச்சலா இருக்கும் பொழுது தண்ணி குடிக்கலாமா? நிறைய தண்ணீர் குடிக்கலாமா? அதனால நம்ம உடலின் வெப்பம் குறையும். அது காய்ச்சலை குறைக்க உதவும். சரியா? உங்க வீட்டுக்கு நீர் எங்க இருந்து கிடைக்கிறது? குழாயின் மூலமாகவா? கிணறுகளின் மூலம் கிடைக்கிறதா? அல்லது ஆறுகளின் மூலமா? அல்லது இதே மாதிரி தண்ணீரை கொண்டு வந்து உங்களுக்கு வழங்குகிறார்களா? அடிக்குழாயின் மூலம் கிடைக்கிறதா? அல்லது ஏரியின் மூலமாக கிடைக்கிறதா? எப்படி கிடைக்குது? யோசிச்சு பாருங்க. அடுத்து இங்க ஒரு பயிற்சி கொடுத்திருக்காங்க பாருங்க. தண்ணீர் எந்த திசையில் வருகிறதோ அதே மாதிரி நம்ம அம்புக்குறியிடணும். இங்க பாருங்க, கிணற்றிலிருந்து நீரை நாம மேல் நோக்கி எடுப்போம் இல்லையா? அம்புக்குறி மேல் நோக்கி இருக்கணும். அடுத்து ஆழ்துளை கிணற்றிலிருந்தும் நீர் கீழிருந்து மேல் நோக்கி வரும். அதனால அம்புக்குறியை மேல் நோக்கி இடணும். இங்கே மழையின் மூலமாக நீர் கீழே பூமி வந்தடைகிறது. அதனால அம்புக்குறி கீழ் நோக்கி இருக்கணும். இளநீர் குடிக்கும் பொழுது இளநீர் கீழே இருந்து மேலே உறிஞ்சுவோம். அம்புக்குறியை மேல் நோக்கி வரைஞ்சுக்கோங்க. பழரசம் குடிக்கும் பொழுதும் நாம இந்த குழாய் வழியாக உறிஞ்சும் பொழுது மேல் நோக்கி பழரசம் வரும். அம்புக்குறியை மேல் நோக்கி வரைஞ்சுக்கோங்க. அடுத்து நீர்வீழ்ச்சிகளில் நீர் மேலிருந்து கீழ் நோக்கி வரும். அம்புக்குறியை இப்படி வரைஞ்சுக்கோங்க. சரியாக புரிந்து கொண்டு பயிற்சிகளை செய்துக்கோங்க. நன்றி மாணவர்களே.